தமிழ்நாட்டு மக்களே வணக்கம். திருவாரூர் மாவட்டம் நண்பர்களே வணக்கம். இந்த மூணாவது மாடியில ஒருத்தர் வாடகைக்கு இருக்காரு. அவர் வந்து ஒரு நல்லா இருந்த ஒரு பையன், இருபத்தி ரெண்டு வயசு பையன். அவர் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு வயசுல கீழே விழுந்து முதுகு தண்டை உடஞ்சி படுத்த படுக்கையில இருக்காரு. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வீடியோ போட்டிருந்தேன். அபிபுக்கு நிஷா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் பணம் கொடுக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. அவர் வந்து ரொம்ப கஷ்டப்படுறவர். ஆனால் அவர் வந்து வசதி இல்லை. ஏன்னா லெட்டின் பாத்ரூம் கொஞ்சம் பக்கத்துலேயே ரூம்ல இருந்தா இருக்கணுங்கிறதுனால வசதி இல்லாமல் இந்த வீடு தான் கிடச்சிச்சு. மூணாவது மாடியில் கடைசியில் ஒரு ரூம்ல இருக்காரு. அவர் அந்த ரூமு மட்டும் தான் கெதி அவருக்கு. மிச்சப்படி அவர் வெளியில சூரியனை பார்க்க முடியாது, மழையை பார்க்க முடியாது. இப்போ நம்ம அவரை பார்க்க போறோம், அவரோட கஷ்டத்தை பார்க்க போறோம். யாராவது ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இவங்கள மாரி உள்ளவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஏன்னா இவரோட கஷ்டம் ரொம்ப பெருசு நண்பர்களே. செத்த நேரம் அவரோட கட்டில உட்காந்தப்ப எனக்கு கொசு புடுங்கி எடுத்துட்டு, ஆனா அவரு அங்கதான் படுத்து கிடக்காரு. அதுவும் ஏன் இந்த மூணாவது மாடியில இருக்காருன்னா, அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி. அவங்க வசதி இல்லை வீட்டுல அந்த அளவுக்கு. அவர் வந்து வாடகைக்கு கீ வீடு தான் பார்த்தாரு. ஐயாயிரம் ஆறாயிரம் கேட்கறாங்க. ஆனா இப்போதைக்கு இதான் சேஃப்டின்னு இங்கதான் ஒரு வருஷ கணக்கா இருக்காரு. ஏன்னா இங்க வாடகை ரொம்ப கம்மி, ரெண்டாயிரம் ரூபா. அதனால மூணாவது மாடியில அவரை தூக்கிட்டு போய் வச்சிருக்காங்க. ஏன் இந்த மூணாவது மாடியில இருக்காருன்னா உங்களுக்கு நான் தெளிவா சொல்லிட்டேன். அவரு அந்த ரூம்ல லெட்டின் பாத்ரூம் இருக்கிறதுனால அங்கதான் வசதி இருக்கு. அவங்க வீட்டுல பாத்தீங்கன்னா ரொம்ப டேமேஜான வீடு, அங்க இருக்க முடியல. இப்போ அவங்களுக்கு அந்த லைவா அவர் இருக்கிற ஸ்பாட்டை காமிக்கிறேன். இப்போ மூணாவது மாடிக்கு நம்ம வந்துட்டோம். அன்னைக்கு நைட்டு போட்டிருந்த வீடியோ பார்த்துட்டு அபிவுக்கு நிஷாங்கிறவங்க ரெண்டாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தாங்க. அதை கொடுக்கறதுக்கு தான் வந்தேன். இவருக்கு ஒரு வீடு தேவைப்படுது. கீ வீடா இருக்கட்டும், ஒரு பக்கத்துல ஒரு சின்ன கடையா வச்சுக்கிட்டு நான் ஏதாவது பொழப்ப பார்த்துப்பேன் அப்படிங்கிறாரு. இத பாருங்க, மூணாவது மாடியில இருக்காரு. இந்த ரூமு தான், இந்த ரூமு தான். இதை விட்டு அவர் வெளியே வர முடியாது. நாலு செவுத்துக்கிட்ட தான் பேசலாம். அவங்க அம்மா இருக்காங்க, அவங்க வீட்டில் இருக்காங்க. அவங்க வீடு அதான் வசதி கம்மியாக உள்ளவங்க. அவங்க அம்மா சாப்பாடு கொடுத்துட்டு போயிடுவாங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் இருட்டில் இருக்காரு. நல்லா பிறந்து நல்லா வளர்ந்து இருபத்தி ரெண்டு வயசுல குடும்பத்துக்காக வேலைக்கு போன ஒரு பையன் கீழே விழுந்து இன்னைக்கு எவ்வளோ ஒரு மரண வேதனையை பட்டுக்கிட்டு இருக்காரு. வணக்கண்ணா. இங்க அம்மா இல்லையா?
வந்தாங்க.
இப்போ வந்து போயிட்டாங்களா? ஆ, அபூபுக்கு நீ சாங்கிறவங்க ஒருத்தவங்க, நீங்க அன்னைக்கு சொல்லியிருந்தீங்க வாடகை கூட கஷ்டமா இருக்கு.
ஆ ஆ
ஹபீபு அவங்க பேரு, ஹபீபு.
அப்படி
அவங்க தான் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தாங்க, வச்சிங்க.
சரிப்பா.
ஏன்னா நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கீங்கன்னு அன்னைக்கு நம்ம போட்டிருந்தோம் வீடியோ.
ம்
ஏன் இந்த மூணாவது மாடியில இருக்கீங்கன்னு கூட கேட்டிருந்தோம்.
ஆ
எனக்கு வந்து லெட்டின் பக்கத்துல இருந்தாதான் வசதியா இருக்கும், அதனால தான் இங்க இருக்கேன். நீங்க ஏன்னா நீங்க அடிபட்டதுல இருந்து படுத்த படுக்கையிலே இருக்கீங்க. எத்தனை வருஷமா இருக்கீங்க?
ஆ ரெண்டாயிரத்தி பதினாறில் அடிபட்டுச்சு.
ரெண்டாயிரத்தி பதினாறு.
ஆமாம்.
ஆ,
அப்பையிலேருந்து நான் வீட்டில் தான் இருக்கிறேன். படுத்து.
நல்லா இருந்த ஒரு பையன் தான் அடிபட்டு இப்ப படுத்த படுக்கையில இருக்காரு நண்பர்களே. இவரோட இவரு கேட்கறது ஒரு என்னன்னு பாத்தீங்கன்னா, எனக்கு வந்து கீழே ஒரு வீடு வேணும், வாடகை வீடா இருந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிறாரு. ஏன்னா கீழே ஐயாயிரம் ஆறாயிரங்கிறத அவரால் கொடுக்க முடியாது அப்படிங்கிறாங்க. ஒரு ஒத்திகைக்கு யாராவது ஒத்திகை கூட பிடிச்சி கொடுத்தீங்கன்னா, உங்க பேர்ல அந்த பணத்தை கொடுத்துட்டு ஒத்திகைக்கு அவர் ஒரு வீடு கீழ் வீடா பிடிச்சி கொடுத்தீங்கன்னா அவர் அந்த வீட்டுல இருந்துப்பாரு. ஏன்னா நாலு மக்களை பார்ப்பாரு. மூணாவது மாடியில இருந்துட்டு மரண ஜெயில கூட இருந்துடலாம் நண்பர்களே. ஆனா இங்க இருக்கிறது அவருக்கு பெரிய கொடூரமா இருக்கு. தயவு செஞ்சு அவருக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு வீடை ஒத்திகைக்கு பிடிச்சி நீங்களே உங்க பேர்ல அந்த அவங்க வீட்டு ஓனர்கிட்ட பேசி கூட பண்ணி கொடுங்க. ஏன்னா உங்க பேர்லயே அந்த பணத்தை கட்டி என்னைக்கு ஒரு அஞ்சு வருஷமா காலி பண்ணுமா, மூணு வருஷம் காலி பண்ணுமா, அப்ப நீங்க ரிட்டர்ன் வாங்கிங்க. ஏன்னா அவர் நீங்களே பார்ப்பீங்க இந்த லைவ்ல மூணாவது மாடியில இருக்காரு. மூணாவது மாடியில இந்த செவுத்தையும் இந்த பாத்ரூமையும் இந்த கட்டிலையும் தான் இந்த ஜன்னல் வழியால தான் அவர் பார்க்க முடியும். இதே கீழே இருந்தா உங்களுக்கு வசதியா இருக்குமா என்னன்னு?
கண்டிப்பாக கீழே இருந்தால் வசதியாக இருக்கும். ஒரு ஏதாவது ஒரு தொழில் பண்ண முன்னேறலாம். கீழே இருந்துச்சுன்னா மேலே இருக்கிறதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
உங்களால என்ன தொழில் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க?
ஏதாவது ஒரு கடை, பெட்டி கடை, ஒரு சின்னதாக அம்மா இருக்காங்க, அவங்கள வ வர வச்சு ஒரு மளிகை கடை வச்சுக்கிட்டு இருப்பேன் நான் பாட்டுக்கு.
ஆ, இப்ப அடிபட்டு ஏழு வருஷம் ஆயிடுச்சு.
ஆ
ஏழு வருஷமா அது நம்ம இதெல்லாம் ரொம்ப கொடூரமான ஒரு இதெல்லாம் ஒண்ணுமே சொல்ல முடியல. இப்படிப்பட்டவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்ச நல்ல உள்ளங்கள் இருப்பீங்க. தயவு செஞ்சு இதை ஷேர் பண்ணுங்க, அதே உங்களுக்கு பெரிய ஒரு ஹெல்ப்பா இருக்கும். பாக்குற நீங்க அப்படியே போயிடாதீங்க, தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. யார்கிட்டயாவது போய் சேர்ந்தா கூட அண்ணா முன்னியத்துல யாராவது ஒருத்தவங்க அவங்களுக்கு ஒரு கீழே ஒரு மாடு வீடா பார்த்து ஒரு ஒத்திகைக்காக முடிச்சு கொடுப்பாங்க. தயவு செஞ்சு பண்ணுங்க. இவரோட கஷ்டம் ரொம்ப பெருசு. இவரு பொறப்புலே அப்படி இருந்தா கூட நம்ம அந்த அளவுக்கு தெரியாது. குடும்பத்துக்காக வேலைக்கு போய் இன்னைக்கு அவர் படுத்த படுக்கையில இருக்காரு. முதுகு தண்டுல எங்க அடிபட்டது?
இங்கே முதுகில்
முதுகுல அடிபட்டது தான். அதோட அவர் லைஃப் ஏழு வருஷமா படுத்த படுக்கையில தான் போயிட்டு இருக்கு. கொஞ்சம் தயவு செஞ்சு யாராவது பெரிய மனசு பண்ணி இவரோட வாழ்க்கையில கொஞ்சமாவது வழக்கேத்துங்க கொஞ்சம் ப்ளீஸ். ஏன்னா இது வந்து நாங்கள் அன்னைக்கு ஒரு அரை மணி நேரம் தான் உட்காந்துட்டு போனோம். கொசு பிடுங்கி எடுத்துட்டு மூணாவது மாடியிலே அந்த கொசு பிடுங்குது. அதுவும் நம்ம செத்த நேரம் உட்கார முடியுமா? ஜெயில இருந்தா கூட பத்து பேர் அஞ்சு பேர்னு இருப்பாங்க. ஆனா இவர் ஒரு தனி மரமா மரண வேதனைப்பட்டுட்டு இருக்காரு. அவருக்கு கொஞ்சமாவது ஒரு சந்தோஷத்தை கொடுக்கணும்னா அவருக்கு கீழே ஒரு வீடை பார்த்து பிடிச்சி கொடுத்தோம்னா அவரால் இருக்க முடியும். தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
கடவுள்.
வேற ஏதாவது நீங்க சொல்ல உங்களோட கஷ்டத்தை சொல்லுங்க.
இந்த அபிபக்கர் அவர் அந்த அவங்களுக்கு ரொம்ப ஒரு நன்றி. அபி பேர் என்ன? அபிபு நிசா அவங்க தான் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தாங்க அன்னைக்கு. ஒரு வீடியோ, அந்த வீடியோ பார்த்து அவங்க தான் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இவங்களோட கஷ்டம் ரொம்ப பெருசு. ஆனால் நீங்கள் ஒரு ஒருத்தவங்க சப்போர்ட் பண்ணீங்கன்னா அவர் பாவம், அவருக்கு ஏதாவது ஒரு நல்லது பண்ணுங்க தயவு செஞ்சு. உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணாலும் சொல்லுங்க, வேற எதான வேணும்?
இல்லை, எனக்கு அந்த வீடு கிடைச்சாலே போதும்.
ம், அப்படி சொல்லுங்க.
எனக்கு வந்து வீடு கிடைச்சாலே போதும். ஒரு வாடகை வீடு இல்லை ஒரு ஒத்திகைக்கு ஏதாவது ஒரு வீடு, கீழ் வீடு கிடச்சிதுன்னா, கொஞ்சம் மெயின் ரோட்டில் கிடச்சிதுன்னா, வாசலில் ஏதாவது ஒரு கடை, பெட்டி கடை அந்த மாதிரி வச்சுக்கிட்டு வாழ்க்கையை பார்த்துப்பேன்.
ஆ ஆ
அதுக்கப்புறம் உதவி கேட்கணும் அந்த இது வராது.
ம் ஆமாம்,
நான் என்னோட லைஃப்பை பார்த்துக்குவேன். வீடு தான் இப்போ கிடைக்க மாட்டேங்குது மெயினில் கொஞ்சம்.
வீடு கிடைக்கும் நண்பர்களே, வீடு கிடைக்காதுன்னு நீங்கள்.
இன்னொன்று என்னென்னா, கடை வந்து இருக்குது, கடை கிடைக்கிது. ஆனால் வந்து கடையில் வந்து பாத்ரூம் இருக்காது.
ஆ
கடையும் சரி வீடும் சரி இந்த மாதிரி ஒரு பக்கத்தில் இந்த மாதிரி பாத்ரூம் வசதியோடு கிடைக்க மாட்டேங்குது.
ஆ ஆமாம் ஆமாம்.
அதிகமாகவும் சொல்கிறாங்க வாடகை. அதனால தான் வந்து நான் இங்கே மொட்டை மாடியில் மேலே வந்து இருக்கிறேன்.
அது கூட நான் ஒரு அதுமாரி ஒரு வீடு கூட பார்த்துடலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கான ஒத்திகைக்கு நம்ம வாடகை ஐயாயிரம் ஆறாயிரங்கிறது கொடுக்க முடியாது. இன்னைக்கு கூட இந்த அண்ணன் ஹெல்ப் பண்ணுவாங்க, அவங்க கூட மாதம் ஏதாவது ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு வச்சுங்க. ஆனால் மாதம் மாதம் ஐயாயிரம் ஆறாயிரம் ரூபாய்க்கு எங்கே போக முடியும்? யாராவது ஒரு பெரிய மனுஷன், யாராவது ஒரு நல்ல மனிதர்கள் ஒரு ஒத்திகைக்கு பார்த்து ஏதாவது வச்சு கொடுத்தீங்கன்னா அவர் ரொம்ப ஒரு சந்தோஷப்படுவார். கொஞ்சம் பார்த்து ஏதாவது செய்யுங்க நண்பர்களே. வணக்கம். கூடிய சீக்கிரம் ஆண்டவன் புண்ணியத்தில் யாராவது ஃபோன் அடிப்பீங்க நாங்கள் எதிர்பார்க்குறோம். இவரோட கஷ்டத்தை தீர்ப்பீங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். வணக்கம் நண்பர்களே.